ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்தழகோட குழந்தையா இருக்க அந்த ஆண் குழந்தைக்கு எல்லாரோட விருப்பப்படி சரவணன்னே பேர் வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை கேட்டுட்டு பேச்சியும் சரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் அஞ்சலியோட குழந்தையா இருக்க அந்த தெய்வ குழந்தையான பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே கேட்கும்போது அப்போ ஸ்வேதாவும் முத்தழகு இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சொன்னதுனால மீனாட்சின்ற பேரை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேர் முத்தழகு அக்கா கர்ப்பமா இருக்கும்போது அவங்க அவங்களோட குழந்தைக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்ட பேருன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இந்த பேர் ரொம்பவே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. ஆனா அஞ்சலியும் எனக்கு இந்த பேர்லாம் சுத்தமா பிடிக்கல, நான் வேற ஒரு பேரு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே யோசிச்சு வச்சிருக்க அந்த பூமிகா அஞ்சலின்ற பேரை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நம்ம எதிர்பார்த்தபடியே பேச்சுக்கு அந்த பேரு பிடிக்கல. ஆனாலும் ஸ்வேதா சொன்ன மீனாட்சின்ற பேரையும் அஞ்சலி சொன்ன அந்த பூமிகா அஞ்சலின்ற பேரையுமே எழுதி அதை பாக்ஸ்குள்ள போட்டு ஸ்வேதாவை எடுக்க சொல்றாங்க. அப்ப ஸ்வேதா எடுக்கும்போது அதுல மீனாட்சின்ற பேர் தான் வந்திருக்கு. உடனே இதை கேட்ட முத்தழகுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சையுமே பையன் பேரு சரவணன், பொண்ணு பேரு மீனாட்சி, சரவணன் மீனாட்சி ரொம்பவே நல்லா இருக்குல்ல, எனக்கு இந்த பேரு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலிக்கோ சுத்தமா பிடிக்காததுனால பாண்டியம்மாவை மறுபடியுமே சீட் எடுக்க சொல்லி சொல்றாங்க. உடனே பாண்டியம்மா எடுத்த சீட்ல அஞ்சலி நினைச்ச அந்த பூமிகா அஞ்சலின்ற பேர் தான் வந்திருக்கு. உடனே இதனால அஞ்சலி செம்ம குஷியாயிடுறாங்க. ஆனாலும் சீட்டு எடுத்த ரெண்டு பேருக்குமே வேற வேற பேர் வந்திருக்கனால அந்த பெண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாருமே குழப்பமடைகிறாங்க. அப்ப பூமியுமே பேசாம நம்ம ஐயர்கிட்ட சொல்லியே இந்த குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லிடலான்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையுமே அந்த ரெண்டு பேரையுமே எழுதி வச்சிருக்க பாக்ஸை சாமி ரூம்ல வச்சிருங்க, நம்ம நாளைக்கு என்ன பேருன்றதை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் பேச்சு சொன்ன மாதிரியே அந்த சீட்டு ரெண்டையுமே எடுத்து அந்த பாக்ஸ்குள்ள போட்டு சாமி பக்கத்துல வச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்த அஞ்சலி கண்டிப்பா நாளைக்கு நான் நினைச்ச பேரை தான் என்னோட பொண்ணுக்கு வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சிரிச்சு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா ரூமுக்கு போன ரெஜினாவோ ரொம்பவே சந்தோஷமா பெட்ல உட்காந்து ஏதோ பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்க அஞ்சலி கிட்ட, என்ன அஞ்சலி புரியாம பேசிட்டு இருக்க, நாளைக்கு ஒருவேளை நீ நினைச்ச பேரை அவங்க எடுக்கலன்னா கண்டிப்பா நீ தான் ஹர்ட் ஆவ, அதனால எல்லாத்துக்கும் தயாரா இருந்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலியோ கண்டிப்பா நாளைக்கு நான் என்ன பேரை என் பொண்ணுக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த பேரு தான் நாளைக்கு எல்லாரும் எடுக்கிற சீட்ல வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ஒண்ணுமே புரியாத மாதிரி பார்க்க உடனே அஞ்சலியோ அங்க போட்டிருக்க ரெண்டு சீட்டுகள்ல ஒரு சீட்ல மீனாட்சின்ற பேர் இருக்கிறதுனால தானே எங்க ஒரு வேளை நான் நினைச்ச பேர் வராம போயிடுமோ நீங்க பயப்படுறீங்க, நீங்க அந்த கவலையே பட வேண்டாம், ஏன்னா அங்க இருக்க ரெண்டு சீட்லயுமே நான் நினைச்ச பேர் தான் இருக்க போது, நான் இப்பவே அந்த சீட்டை மாத்தி எழுதி வச்சுட்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுமே அந்த நோட் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே கிழிச்சு அதுல அவங்க நினைச்ச பேரை எழுதிட்டு சரியான நேரத்துல நான் அந்த பேப்பர்ஸை மாத்தி வைக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அதுக்கப்புறமா நடுராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அஞ்சலி யாருக்கும் தெரியாம மெதுவா எந்திரிச்சு சாமி ரூம் பக்கம் போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க அந்த பாக்ஸ்ல இருக்க அந்த நேமை மாத்தலாம்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை யாருக்கும் தெரியாம ஓபன் பண்றதுக்காக போறாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தர் அஞ்சலியை திடீர்னு பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி தெரியுது. உடனே இதனால ரொம்பவே பதட்டப்பட்ட அஞ்சலியோ, ஐயோ நம்ம இங்க வந்து இந்த நேமை மாத்துறதை யாராவது பாத்துட்டாங்களா என்ன, நம்ம பேரை சொல்லி இவ்வளவு சத்தமா கூப்பிட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே யாருன்னு சொல்லிட்டு முன்னாடி பின்னாடின்னு திரும்பி பாக்குறாங்க. ஆனா அவங்களோட கண் பார்வைக்கு எட்டின வரைக்குமே யாருமே அங்க இருந்த மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்கள கூப்பிடுற வாய்ஸுமே ரொம்பவே புதுசா இருக்கவே அதுக்கும் மேல பூஜை ரூமை தவிர மத்த எல்லா இடமுமே இருட்டா இருக்கனால ரொம்பவே பயந்து போன அஞ்சலியும் யாரு யாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்த குரல்ல கேட்டுட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே எல்லா பக்கமும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த வாய்ஸோ அஞ்சலியை மிரட்டுற மாதிரி ஒரு தோனியில, நீ ஏற்கனவே நிறைய பாவத்தை பண்ணிட்ட, இப்ப மறுபடி மறுபடியும் பாவத்துக்கு மேல பாவமா பண்ணிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம எனக்கு பேர் வைக்க நீ யாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலியோ, நான் ஒன்னும் யாருக்கும் பேர் வைக்கணும்னு ஆசைப்படலையே, என் குழந்தைக்கு நான் பேர் வைக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் இது எல்லாத்தையுமே என்னோட குழந்தை மேல இருக்க பாசத்தால தான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட குழந்தை மேல எனக்கு மட்டும் தான் அதிகமான உரிமை இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த வாய்ஸ் செம்மையா அஞ்சலியை கிண்டல் பண்ற மாதிரி சத்தமா சிரிக்க ஆரம்பிக்குது. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ரொம்பவே கொஞ்சம் கடுப்பாகி, நீ யாரு என்ன பார்த்து சிரிக்கிறதுக்கு, முதல்ல என் முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த வாய்ஸுமே தன்னோட சிரிப்பை நிறுத்திட்டு, நான் யார் முன்னாடி வரணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம உனக்கு ஒன்னும் உன் கையில இருக்க அந்த பெண் குழந்தை மேல அவ்வளவு உரிமை கிடையாதே, நீ ஒரு காரண காரியத்துக்காக தான் இப்ப பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இதுக்கு மேலேயும் என்னோட பாதையில குறுக்க வராத, அப்படி வந்தனா கண்டிப்பா அதுக்கான தண்டனையை நான் உனக்கு கொடுப்பேன், முதல்ல இங்க இருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட அப்படியே ஸ்டன் ஆகி உட்காந்துருக்காங்க. ஆனா அந்த பூஜை ரூம்ல இருக்க மணிகள் எல்லாமே ரொம்பவே சத்தமா அடிக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை சீக்கிரமா அங்கிருந்து போக சொல்லி சொல்ற மாதிரியே அது இருக்கு. உடனே பயந்து போன அஞ்சலியோ அங்கிருந்து தெரிச்சு ஓடி போறாங்க. ஆனா அப்படி ஓடி போகும்போது திடீர்னு கீழேயே விழுந்துடுறாங்க. அதனால அஞ்சலி ஆன்னு கத்தவே உடனே திடீர்னு பார்த்தா அஞ்சலி அவங்களோட பெட்ல இருந்து அப்படியே தவறி கீழே விழுந்து கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்தா தெரியுது நடந்தது எல்லாமே அஞ்சலிக்கு வந்த கனவுன்னு. எப்படி இதுக்கு முன்னாடி பேச்சியோட கனவுல பேச்சியம்மன் வந்து தான் அந்த குடும்பத்துல பிறக்க போறோன்ற விஷயத்த முன்னாடியே சொன்னாங்களோ அதே மாதிரிதான் அஞ்சலியை இந்த தடவை எச்சரிக்கிற மாதிரி அஞ்சலியோட கனவுலயே அந்த பேச்சியம்மன் வந்திருக்காங்க. ஆனா இது புரியாத அஞ்சலியோ, அச்சோ இவ்வளோ நேரம் நான் கனவு தான் கண்டிருக்கேனா, ஆனா இந்த கனவு ரொம்பவே பயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டில இருந்து கீழே விழுந்ததுனால அவங்களோட கை கால் எல்லாமே ரொம்பவே வலிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டுட்டு, சே நான் நடுராத்திரியே எந்திரிச்சு இந்த சீட்டை மாத்தி வைக்கணும்னு நினைச்சேனே, ஆனா இப்ப பார்த்தா காலையில விடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்னால யாரு கணக்கு படாம அந்த சீட்டை மாத்தி வைக்க முடியாததுனாலும் இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ரொம்பவே கிராண்டா நடக்க போறதுனால கண்டிப்பா கூட்டமா இருக்கும், அப்ப யாருக்கும் தெரியாம எப்படியாவது இந்த சீட்டை நான் மாத்தி வச்சிருவேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அப்ப பார்த்து ரூமுக்கு வந்த ரெஜினாவோ, என்ன அஞ்சலி காலங்காத்தாலேயே ஏதோ டீப்பா யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது, என்ன அந்த சீட்டை மாத்தி வச்சுட்டேன், அதனால கண்டிப்பா அந்த பேரை தான் அந்த முத்தழகோட பெண் குழந்தைக்கு வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கியா என்னன்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியை ரொம்பவே கோவத்தோட, அது என்னோட குழந்தை, அது மட்டும் இல்லாம நான் இன்னும் அந்த சீட்டை மாத்தி வைக்கல, ஆனா நான் எப்படியாவது பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சீட்டை மாத்தி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கை கால் எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. உடனே ரொம்பவே ஷாக் ஆன ரெஜினாவோ, என்ன நைட் அப்படியா நீ மாத்திட்டு வந்து படுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியோ, இல்லம்மா நான் மாத்தி வைக்கணும்னு நினைச்சுதான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா என்னன்னு தெரியல திடீர்னு தூங்கிட்டே நினைக்கிறேன், எனக்கே தெரியாம நான் தூங்கியிருந்தனால காலையில தான் எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும், இல்லையே நீ நைட்டு எந்திரிச்சு என்கிட்ட சொல்லிட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு அந்த பேப்பரை மாத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு தானே போன மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறமா சரி நீயும் வந்துருவ, நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நீ ரொம்ப நேரம் கழிச்சு வராததுனால நானே அப்படியே அசந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு பார்த்தா நீ என் பக்கத்துல தூங்கி இருக்கிறத பார்த்தனா, அதுக்கப்புறம் தான் சரி நீ எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டு வந்துட்டு என் பக்கத்துல படுத்து தூங்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ இப்ப என்னடானா நைட்டு போகவே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க, ஏன் நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியோ செம்ம பயத்தோட அம்மா என்னம்மா சொல்ற, அப்பனா நான் நிஜமாவே நைட்டு பூஜை ரூமுக்கு போனேனா, அப்பனா அது எதுவுமே கனவு கிடையாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினா என்னடி உளறிட்டு இருக்க, கனவு கிணவுன்னு என்ன கனவு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியுமே அவங்க கனவு நினைச்சு அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதை மட்டும் இல்லாம அந்த பூஜை ரூம்ல கேட்ட வாய்ஸ் அவங்கள எச்சரிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னதையும் சொல்றாங்க. அதுக்கும் மேல அந்த வாய்ஸ் என்கிட்ட நான் நினைச்ச பேரை அந்த குழந்தைக்கு வைக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை எனக்கு உரிமையான குழந்தை இல்லைன்னு சொன்னாங்கம்மா, அதனாலதான் எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஒருவேளை நான் பேரை மாத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கேயே திடீர்னு எங்கேயாவது தூங்கிட்டேன்னா என்ன, எனக்கே ஒன்றும் புரியலன்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் புரியாத மாதிரி பேசாத, நீ ஒருவேளை அங்கேயே படுத்து டயர்ட்ல தூங்கியிருந்தனா நான் மார்னிங் எந்திக்கும் போது என்னோட பக்கத்துல நீ எப்படி வந்த, அது மட்டும் இல்லாம நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா எனக்கு என்னமோ இது எல்லாமே அந்த தெய்வ குழந்தையால தான் நடக்குதுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம அது தெய்வ குழந்தைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பேச்சியோட கனவுலையும் வந்து இந்த மாதிரி தான் ஒரு தடவை அந்த கடவுளே வந்துட்டு பேசிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு பேச்சு எல்லாருக்கிட்டையுமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேச்சியோட கனவுல வந்து சொல்லும் போது கூட முத்தழகு வயித்துல தான் தான் பிறப்பன்னு சொல்லி சொன்ன மாதிரியே முத்தழகோட வயித்துல இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கும் மேல முத்தழகோட வயித்துல இந்த குழந்தை இருக்கும் போதே முத்தழகு கொல்றதுக்கும் இந்த குழந்தையை கொல்றதுக்கும் நம்ம எவ்வளவு திட்டம் போட்டோம், அதுல ஒண்ணுலயாவது நம்மளால ஜெயிக்க முடிஞ்சிச்சா? எல்லாமே நமக்கு பேக் ஃபயராவே நடந்துட்டுச்சு. ஏன் வளகாப்புல நடந்த விஷயத்தால உனக்கே எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்துச்சு, நீயே யோசிச்சு பார்த்தல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அம்மா என்னம்மா எது ஏதோ சொல்லிட்டு இருக்க, எனக்கு வேற நீ சொல்றதை பார்த்தா அந்த குழந்தைய பார்க்கும்போதே பயமா வருது, ஒருவேளை நிஜமாவே அந்த குழந்தைகிட்ட ஏதாவது சக்தி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரெஜினாவும் எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா அந்த குழந்தை வயித்துல இருக்கும்போதே நமக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்துச்சு, இப்ப பிறந்து உன்னோட கையில வேற இருக்கு. அதுக்கும் மேல நம்ம அந்த குழந்தைய பயன்படுத்தி தான் முத்தழகை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தைக்கு இருக்கிற சக்தியால தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை வந்ததுல இருந்து முத்தழகு கூட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அந்த தெய்வ குழந்தைய நினைச்சு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலியும் ரெஜினாவும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அந்த தெய்வ குழந்தை இப்போ நேரடியாவே அஞ்சலியை பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி நினைச்சது கண்டிப்பா நடக்காதுன்னு சொல்லிட்டும் நடக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அது ஒரு சக்தி வாய்ந்த குழந்தை, அந்த குழந்தை என்ன நினைச்சாலும் அதுதான் நடக்கும்ன்றது இப்போ அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் நல்லா புரிஞ்சிருச்சு. அதனால இப்பயாவது அஞ்சலி முத்தழக கஷ்டப்படுத்தாம அவங்களோட பாதையை விட்டு விலகி போவாங்களா? அது மட்டும் இல்லாம முத்தழகோட குழந்தைய அவங்க கிட்டே ஒப்படைச்சிட்டு தான் எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சா மட்டும் போதும் நினைப்பாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே பூமி தான் முக்கியம், அதுக்கும் மேல பூமியோட வாரிசும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு முத்தழக பழி வாங்குறதுக்காக மறுபடியும் முட்டாள்தனமா ஏதாவது பண்ண போறாங்களா என்ன? அடுத்த அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க? அடுத்த அஞ்சலிக்கு செம்மையா ஆப்பு வைக்கிற மாதிரி அந்த தெய்வ குழந்தை என்னதான் பண்ண போகுது? ஏன்னா அந்த குழந்தை ஏற்கனவே அஞ்சலி எச்சரிச்சிச்சு. ஒருவேளை அஞ்சலி அந்த குழந்தையோட பேச்சை கேட்கலனா கண்டிப்பா பேச்சியம்மனா வந்திருக்க அந்த குழந்தை அஞ்சலிக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கறது மட்டும் இல்லாம உண்மையை கூடி சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துரும். இது எல்லாத்துலயும் இருந்தும் அஞ்சலி எப்படிதான் தப்பிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.